Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இது இந்த விளாக் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, அதாவது ஆடி வெள்ளி நாலாவது வெள்ளி அன்னைக்கு வந்து எடுத்த விளாக் தான். காலையிலேயே எப்பவும் போல் குளிச்சுட்டு என்னுடைய லஞ்ச் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரெகுலராக ஒவ்வொரு ஃப்ரைடேயும் பார்த்தீங்கன்னா நான் விளாக் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதில் இது நாலாவது வாரம், மூணாவது வாரமும் நான் எடுத்து போட்டிருப்பேன். அதோட பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து கீழே கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் அதே மாதிரியே தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நைவேத்தியத்துக்கு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணப்போ சரி எதுவுமே பண்ண முடியல, டைமும் இல்லை, அதனால் சிம்பிளாக வந்து அவல் மட்டும் பிசைஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் சாமி கும்பிடும்போது அப்படின்ட்டு நான் லஞ்ச் வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சவு சவு போட்டு சாம்பார் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சைடிஷுக்கு வந்து காய் எதுவுமே இல்லை, வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸுமே இல்லை, சுத்தமாக தீர்ந்துருச்சு. என் ஹஸ்பண்டை வந்து அனுப்பியிருக்கேன் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் நான் சமையல் பண்ணோம்னா எனக்கு டைம் ஆயிரும். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கரெக்டாக டயத்துக்கு நான் ரெடி பண்ண முடியாது. அதனால் அவங்க வர்றதுக்குள்ளே இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேன். கொல்லை பக்கம் போய் பார்த்தா கத்திரிக்காய் நிறையா காய்ச்சி கிடந்துச்சு. சரி அதை பறிச்சுட்டு வந்து சிம்பிளாக கத்திரிக்காய் தொக்கு மாதிரி வந்து வச்சிடலாம். கத்திரிக்காய் தொக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அதனால் அதை வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணேன். சாம்பாருக்கு வந்து சவுச்சோ வந்து ஒரு சின்ன சவுச்சோ வந்து கிடந்தது. சரி அதை போட்டு சாம்பார் வந்து வச்சுட்டு கத்திரிக்காய் தொக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த இதுதான் வந்து பண்ணேன். இந்த மாதிரி காய் இல்லாதப்ப ஏதாவது வீட்டில் இருக்கிற சிம்பிளான எதையாவது வச்சு தான் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. மொதல் நாளே பிளான் பண்ணி காய் வாங்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிறத வச்சு தான் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா ஸ்கூலு என்னவாக இருந்தாலும் நம்ம இருக்கோ இல்லையோ எதுவாக இருந்தாலும் அந்த கரெக்ட் டயத்துக்கு பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியே ஆகணும். அதனால் வந்து எல்லாமே வந்து வேக வேகமாக ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு லஞ்செல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் காய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி மாதிரி வந்து போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவன் வந்து வீட்டில் தான் இருக்கான், மத்தியானம் சாப்பிட்டுக்குவான். அப்படி இன்றைக்கி ஊருக்கு வேறு போகிறான். அவனுக்கு வந்து சாம்பாரே சுத்தமாக பிடிக்காது. அதனாலேயே நான் வந்து அவனுக்கு பிடிச்சதை வந்து செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து புளி சாதமாக வந்து கேட்டிருந்தான். புளி பேஸ்ட்டு ஏற்கனவே ரெடி பண்ணது கொஞ்சம் இருந்தது, அதை வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுட்டேன். இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி அவல் வெத்தலை பாக்கு பழம் வச்சு சூப்பராக சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறது, ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் போக முடியாமல் போயிடும். ஆனால் ரெகுலராக பிள்ளையார் கோயில் போயிடுவேன், அது வேறு விஷயம். ஆனால் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிங்கிறப்ப அம்மன் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன். சரி இந்த வாரம் போயிடலாம் அப்படின்னு நானே ஹஸ்பண்ட் வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு காலையிலேயே இன்றைக்கி கோயிலுக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்து முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டு அங்கே ரெண்டு விளக்கும் போட்டுட்டு வீட்லேயும் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு வந்து இட்லியும் கருவேப்பிலை சட்னியும் தான் வந்து அரைச்சிருந்தேன். என் ஹஸ்பண்ட்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து காய் வாங்கிட்டு வந்துருந்தான்னு சொல்லியிருந்தால அதெல்லாம் எடுத்து வைக்க முடியும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு. இந்த முடிஞ்சிருச்சு அந்த முடிஞ்சிருச்சுன்னா நம்மளும் ஒவ்வொரு நேரமும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம், வேலை முடிஞ்சிருச்சு வேலை முடிஞ்சிருச்சுன்னு. ஆனால் அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து தொடர்ச்சியாக வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. வீட்டில் உள்ள பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் நான் அநேகமாக நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஏன்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் அது, அது முடிஞ்சதுக்கப்புறம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு காலையில் இட்லி ஊற்றிருந்தேன் இல்லையா, அந்த மாவெல்லாம் மிச்சம் இருந்தது. அதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதையும் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சிங்கில் விளக்க போட வேண்டிய பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு பெட்ஷீட்டு வந்து துவைக்க போட்டிருந்தேன். அதனால் வேறு பெட் ஸ்ப்ரெட் வந்து மாற்றிடலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து நீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ரெகுலராக பார்க்கக்கூடிய வேலை. 15 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை. என் பையன் வந்து லேப்டாப்பில் சார்ஜ் வந்து போட்டிருக்கான். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, சரி இந்த வேலை முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் வேலை இருக்காதுன்னு பார்த்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை. சரி இன்றைக்கி வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்ததுனால அதை ரெடி பண்ணிடலாம் அப்படியே பூண்டு இவ்வளோ நேரம் வந்து உட்காந்து உரிச்சிருந்தேன். பூண்டும் இஞ்சியும் பார்த்தீங்கன்னா நான் ஈக்குவல் குவான்டிட்டியை தான் போடுவேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு கட்டியாகாமல் இருக்கும், கலரும் வந்து நல்லாயிருக்குங்கிறக்காக அந்த மாதிரி வந்து நான் எப்போவுமே அரைப்பேன். இஞ்சியும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது வாங்கினோடனே தண்ணியில் ஊற போட்டுட்டேன்னா அதில் உள்ள மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தோலை வந்து பீல் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி இஞ்சியும் பூண்டும் ஒரே அளவில் எடுத்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் அரைச்சி வச்சிடலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் நிறைய பல்காக ஸ்டோர் பண்ணி வைப்பேன், 2 பாட்டில் 3 பாட்டில் அந்த மாதிரி. இப்போல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் அதிகமாக வச்சு சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவே கம்மியான குவான்டிட்டியில் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரே ஒரு பாட்டில், அதுவும் ஒரு முக்கால் பாட்டில் வர்ற அளவுக்கு அரைச்சிக்கலான்ட்டு அந்த அளவுக்கு தான் நான் அரைச்சிருந்தேன்.
ஃப்ரிட்ஜில் எதுவுமே ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றத விட அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கொஞ்சம் பக்கத்தில் கடை இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக நான் வந்து இன்றைக்கி இந்த தடவை கொஞ்சமாகவே அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இப்போல்லாம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதே அவாய்ட் பண்ணிக்கிறேன். கரெக்டான அளவில் எந்த ஃபுட்டுமே வந்து செய்கிறது அன்னன்னைக்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம். அந்த மாதிரி தான் இது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஆடி மாதம் பிறந்தாலும் பிறந்துச்சு தொடர்ச்சியாக வந்து விசேஷம் தான். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஏதாவது விசேஷம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக நம்ம சலிப்பாக வந்து உட்காந்தோம்னாக்க எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதை மீறி வந்து அடுத்தடுத்து நம்மளை பிரிஸ்காக வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டு நம்மளோட வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். வீட்டில் உள்ள பெண்களுக்கு மட்டும் கிடையாது, வெளியில் போகிற பெண்களுக்கு இதை விட வேலை வந்து கூடும். அதாவது நம்மளை விட எக்ஸ்ட்ராவாக வேலை வந்து அவங்களுக்கு உண்டு. நம்ம வீட்டில் உள்ள வேலை மட்டும்தான் பார்க்குறோம். அவங்க வெளியில் உள்ள வேலையும் பார்த்துட்டு வீட்டில் உள்ள வேலையும் பார்க்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆனால் அதையும் மீறி அவங்களுக்கு கிடைக்கிறதே அந்த ஒரு நாள் லீவு தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்காவது பரவாயில்ல, அப்பப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீதி வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கிராசரி வாங்கலாம்னு சொல்லிட்டு நானே என் ஹஸ்பண்ட் வந்து மார்க்கெட் வந்து போயிருந்தோம். அதாவது சூப்பர் மார்க்கெட் வந்து போயிருந்தோம். இந்த மாதத்துக்குள்ள கிராசரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தான் வந்து வாங்கினேன். அதை மட்டும் எப்போவுமே வந்து வெளில வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் பல்காக வாங்கிக்குவேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிராசரி வாங்கும்போது எப்போவுமே பார்த்திங்கன்னா சில பொருட்களை மொத்தமாக, அதாவது கொஞ்சம் பல்காக வாங்கினா அமௌண்ட் வந்து குறையும். சில பொருட்களை பாக்கெட்டில் வைக்கும்ல, அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஷாம்புலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷாம்பு, ஹேர் ஆயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிலாக வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அது எவ்வளவு நம்ம ஊற்றுறோம்னே தெரியாமல் ஊற்றி நம்ம மட்டும் கிடையாது, வீட்டில் சின்ன குழந்தைங்க சின்ன பசங்க யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணும்போது அப்படியே டக்கு டக்குன்னு அமுக்கி அது நிறைய வேஸ்ட்டாக வாய்ப்பு உண்டு. அதே வந்து நீங்கள் பாக்கெட் ஐட்டமாக வந்து வாங்கிக்கிட்டே அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு பாக்கெட், 2 பாக்கெட் அந்தங்க அது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து சேவ் ஆகும். அதாவது நீங்கள் பாட்டில் வாங்குறத விட பாக்கெட் வாங்குறது அமௌண்ட் நல்லா சேவ் ஆகும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சில ஐட்டங்கள், அதாவது லிக்யூடு இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் அதெல்லாம் கொஞ்சம் பல்காக வாங்கினீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் உங்களுக்கு அமௌண்ட் சேவ் ஆகும். அந்த மாதிரி தான் நான் வந்து எப்போவுமே வாங்கிக்குவேன். கிராசரியெல்லாம் வாங்கிட்டு டோர் டெலிவரி வந்து பண்ண சொல்லிட்டேன் இன்றைக்கி. நான் எப்போவுமே மேக்ஸிமம் டோர் டெலிவரி தான் கொடுத்துருவேன். இப்போ இன்றைக்கி கொடுத்துட்டு பாப்பாவை அப்படியே ஸ்கூலில் பிக்கப் பண்ணோம், டைம் ஆயிடுச்சுங்கிறக்காக பாப்பாவை ஸ்கூலில் பிக்கப் பண்ணுறக்காக வந்து போயிருந்தோம். அப்படியே போயிட்டு பாப்பாவை பிக்கப் பண்ணிவிட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது சாப்பிடணும் போல் ஒரு கிரேவிங்காக இருந்தது. ஆக்சுவலாக நான் வந்து இன்றைக்கி நினச்சது வந்து பஜ்ஜி, நல்லா சுட சுட பஜ்ஜி போட்டு வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு. அதான் நான் போட்டு சாப்பிட்றதுக்குல வாங்கி சாப்பிட்லாம், ஏன்னா எப்போவுமே நம்ம தானே போடுறோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி சாப்பிடலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் பஜ்ஜி கடை நாங்கள் போகிற வழியில இல்லை, இதுக்காக அங்கே சுற்றி போகணுமே அப்படின்ட்டு சரி போகிற வழியில் அந்த அது என்ன நூடுல்ஸ், பானிபூரி இதெல்லாம் இருந்தது ரோட்டு கடையில். ரோட்டு கடையில் நம்ம வந்து மேக்ஸிமம் சாப்பிட்றது கிடையாது. அப்படி இல்லை என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றங்கிறதுனால அது தப்பும் கிடையாது. பசங்க ஆசைப்படுவாங்கிறக்காக நம்ம ஆசைக்கும் சேர்த்து அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக அன்னைக்கு வந்து பானிபூரியும் பேல்பூரி அதுக்கப்புறம் நூடுல்ஸ் இதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். பாப்பா வந்து பேல்பூரி வந்து சாப்பிட்டுட்டா. அப்புறம் வந்து அவளுக்கு சிக்கன் நூடுல்ஸ் வந்து கேட்டிருந்தா. அவளுக்கும் என் பையனுக்கும் சிக்கன் நூடுல்ஸை வந்து பார்சல் வாங்கிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜ்ஜு நூடுல்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்கிறதுனால நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் வெஜ் நூடுல்ஸ் வந்து வாங்கி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டோம். கொஞ்சம் பானிபூரியும் வாங்கி, பானிபூரி வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. சரி ஒன்றே ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் வாங்கி கொடுக்கவே மாட்டேன். என்றைக்காவது ரொம்ப ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தான். ஆக்சுவலாக அது வாங்குறதே கிடையாது சொல்லப்போனால். பேல்பூரியாவது வாங்கி சாப்பிடுவோம், பானிபூரி சுத்தமாக வாங்குறதே கிடையாது. அவள் ஆசைப்பட்டாங்கிறக்கா அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒன்றே ஒன்று டேஸ்ட் பார்க்குறக்கா நானும் வந்து அது ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நல்ல காரமாக வேறு இருந்தது அது. இந்த அதாவது அந்த பானிபூரியில் டிப் பண்ணி சாப்பிடுவோம்னா அந்த தண்ணி, புளி தண்ணி அதெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான காரமாக இருந்தது. அதில் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி தான் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து சாப்பிட்டுட்டு நூடுல்ஸ் வந்து ஆர்ட்ரு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து நூடுல்ஸை நானே ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் ஒரு ஆசைக்கு வந்து சாப்பிட்லாம், ஒரு சேஞ்சுக்கு வந்து சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி என் பையன் வந்து ஊருக்கு கிளம்புறான். எனக்கு ஒரு என் பையன் வந்து கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு மனசே இல்லை அவன் போகிறது வந்து. இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது, படிப்புக்குன்னு பசங்களை அனுப்பிட்டா இதெல்லாம் வந்து நம்ம தாங்கிக்க தான் வேண்டியதாக இருக்குது. நைட்டு 9 மணிக்கு வந்து ட்ரெயின். அவனுக்கு டிஃபனை சாப்பிட்டுட்டு, அதாவது நாங்கள் வாங்கிட்டு வந்த நூடுல்ஸே அவன் சாப்பிட்டு போதும்னு சொல்லிட்டான். அவன் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டான். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு சிம் முடிஞ்சு செகண்ட் சிம் வந்து அவனுக்கு ஆரம்பிக்குது. ஊருக்கு கிளம்புனதுக்கப்புறம் பார்சலும் வந்துருச்சு கிராசரி. அதை வாங்கி வச்சுட்டு நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இதோட இந்த விளாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.